அவர் வந்தார். வந்துட்டு எங்களை எல்லாம் பாட சொன்னார். நாங்களாம் பாடி முடிச்சுட்டோம். அதுக்கப்புறம் மேடையில ஏறினார் அவர். மேடையில ஏறி பாட்டை ரசிச்சார். எப்படி தா கைய இது பண்ணிட்டு ரசிச்சார் தெரியுமோ, ரசிச்சார். அதுக்கப்புறம் எல்லாரும் அவாவா போய் நமஸ்காரம் பண்ணி நிறைய பேருக்கு விபூதி கொடுத்தார். ரொம்ப க்ரௌடடா இருந்தது. அங்கேயே லிமிட்டடா தான் கொடுத்தார். கொடுத்த வரைக்கும் சரி பாபாவை பார்த்தாச்சு எப்படியும் அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு நாங்க நினைக்கிற போது மிஸ்ஸஸ் சுப்பிரமணியம் சொன்னா, இல்ல உள்ள ஒரு தர்ஷன் இன்னும் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணின தர்ஷன் இருக்கு, அதுக்கு வரணும் நீங்கெல்லாம் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த தர்ஷனுக்கு நாங்க போனோம். போயிட்டு அங்க போய் உட்காந்துருந்தோம். பாபா வந்து இப்படி சோஃபால உட்காந்துருக்கார். உட்காந்துருந்தோடனே எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சிருக்கா. மிஸ்ஸஸ் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் பின்னாடி நின்னுட்டு இருக்கா. யார் யாரு அப்படிங்கிறத பாதத்தை தொட்டு நான் நமஸ்காரம் பண்ணினேன். அவர் பாதத்தை தொட முடிஞ்சது என்னால. தொட்டு நமஸ்காரம் பண்ணி வரைக்கும் அப்ப வந்து மிஸ்ஸஸ் சுப்பிரமணியம் சொன்னா, இவ வந்து லேடிஸா சேர்ந்து ஒரு குரூப் வச்சு நடத்துறா, சோசியல் பிளேயா இருந்தா கூட அதுல நல்ல மெசேஜை வந்து பப்ளிக்கு கொடுக்குறா, நல்ல விஷயங்களையே எடுத்து சொல்ற ஒரு குரூப் இதை இவ தான் அதுக்கு அப்படின்னு அழைக்கும். அப்போ அவர் சொன்னார், நன்னா நடக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணினார் தனிப்பட்ட முறையில.